தொழிலதிபர் அப்படின்ற போர்வையில் வர்றவன் பூரா என்னன்னா அவனுடைய தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்காக சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபெமிலியர் ஆன உடனே அஜய் தேவ்கான் கூட கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துச்சு. மனைவி அப்படின்ற ஸ்தானத்தை விட அவனுக்கு அந்த நடிகை அப்படின்ற ஒரு முத்திரை வந்து அவனுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அவன் கல்யாணம் ஆகி மொத்தத்தில் 20 ஆண்டுகளில் அந்த திருமண வாழ்க்கை முறிவாயிடுச்சு. கணவன் வந்து சஞ்சய் கபூர் வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து என்னை வந்து ஏலம் விடுவான். அதில் வந்து அதிக ஏலத்தொகை எவன் எடுக்கிறானோ அவன் கூட வந்து நான் அன்றைக்கி நைட்டு வந்து செலவழிக்கணும். தொழிலதிபர்ன்ற போர்வையில் ஒருத்தன் புருஷனாக வந்து மாட்டிக்காமல் இருக்கும். பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டியை ஏலம். ஆனால் அதை விட கேவலம் தான் சொல்லணும். பெற்ற அப்பா அம்மாவே வந்து அந்த நடிகை வந்து விற்க பார்த்த சம்பவங்கள்லாம் வந்து இந்தியா ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்று பண்ணுவோம், அப்படி விற்றுட்டா நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம்ன்ற மாதிரி அவங்க ஐடியாவில் நிறையா.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இது உங்க கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
ஓகே சார், இப்போ ஹிந்தி நடிகை karishma kapoor அவர்கள்ட்ட வந்து உங்க விவாகரத்தோட காரணம் என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அவங்க ஒரு சர்ச்சைக்குரிய பதில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன விவரம் அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியா சொல்ல முடியுமா?
சர்ச்சைக்குரிய பதில், சர்ச்சைக்குரிய விளக்கம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அது ஒரு கொச்சையான விஷயந்தான் அது. என்னென்னா karishma kapoor யார் அப்படின்னா கரீனா கபூர்னு ஒரு நடிகை. அந்த சைப் அலிகான் அப்படின்னு ஒரு இந்தி நடிகர், பெரிய பிரபலமான நடிகர். அவருடைய இரண்டாவது மனைவி தான் கரீனா கபூர். அவருடைய அக்கா தான் வந்து karishma kapoor. இந்தியில் வந்து ராஜ் கபூர் குடும்பம் அப்படின்னா ஹிந்தி சினிமாவில் வந்து மிக பிரபல்யமான குடும்பம் ராஜ் கபூர் குடும்பம். அதனுடைய வாரிசுகள் தான் இந்த karishma kapoor, கரீனா கபூர், அப்புறம் ரன்பீர் கபூர், இப்போ இருக்கிற ஹீரோ ரன்பீர் கபூர், இவங்கெல்லாம் வந்து அந்த ராஜ் கபூருடைய குடும்ப வாரிசுகள் தான். இதில் karishma kapoor அப்படின்றது கரீனா கபூருடைய அக்கா. அந்த பொண்ணுக்கு என்னென்னா கிட்டத்தட்ட அதுக்கு இப்போ ஒரு 52 வயசு, 50 வயசுக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து அப்போ வந்து சினிமாவுக்கு வந்து நல்லா டாப்பில் இருக்கும்போது ராஜ்கபூர் குடும்பம்னாலே அங்கே வந்து சினிமா சான்ஸுகள் வந்து தாராளமாக ஹிந்தி சினிமாவில் வந்து அது உண்டு. அப்போது ஆரம்பத்தில் சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபெமிலியர் ஆன உடனே அஜய் தேவ்கான் கூட கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துச்சு. இந்த அஜய் தேவ்கான் யாருன்னா நம்ம இப்போ கஜோல் இன்னொரு நடிகை, பெரிய நடிகை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவர். அவர் இந்தியில் இந்தி படங்களில் அவர் ஒரு முன்ன நடிகர். அவர் ஆரம்ப காலத்தில் வந்து karishma kapoor வந்து ஒரு 3.5 ஆண்டுகள் வந்து அவரோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்துச்சு. அதன் பிறகு அமிதாப் பச்சனுடைய மகன் அபிஷேக் பச்சன், இப்போ ஐஸ்வர்யா ராயை கட்டியிருக்கார் இல்லையா, அவர் கூட திருமண நிச்சயார்த்தம்லாம் நடந்தது. நிச்சயார்த்தம் நடந்து அவருக்கு அப்புறம் என்ன காரணங்கள் தெரியலை, நிச்சயார்த்தம் நடந்தது. அப்புறம் அந்த திருமண நிச்சயார்த்தத்தோட அந்த நிச்சயார்த்தம் ரத்தாகி திருமணம் நின்று போச்சு. அதன் பிறகு தான் வந்து கிட்டத்தட்டனா சஞ்சய் கபூர் அப்படின்னு ஒரு தொழிலதிபர் ஒருத்தன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஆயிடுச்சு 20 வருடங்களுக்கு 2003 2004லேயே அதுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இப்போ சஞ்சய் கபூர்ன்றவன் ஒரு தொழிலதிபர் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டான். இப்போ நான் எதுக்கு சொல்ல தொழிலதிபர்ன்ற அந்த இதை நம்ம அழுத்தி சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு சமீபத்தில் கூட நம்ம ரியல் ஒன் சேனலில் பேசும்போது இந்த தொழிலதிபர் அப்படின்ற போர்வையில் வர்றவன் பூரா என்னன்னா, அவனுடைய தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்காக, அவனுடைய செல்வ செழிப்பை மேலும் செழிப்பாக்குவதற்காக நடிகை அப்படின்றத மனைவி அப்படின்ற ஸ்தானத்தை விட அவனுக்கு அந்த நடிகை அப்படின்ற ஒரு முத்திரை வந்து அவனுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதை வச்சு அந்த நடிகை மனைவியை வந்து சில காரியங்களுக்காக பயன்படுத்தி அதெல்லாம் பண்ணுவாங்கன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த நம்ம அந்த சந்திப்பில் கூட வந்து இது சம்மந்தமாக வாய்ப்பு இருந்தால் அடுத்த சந்திப்பில் நம்ம பேசுவோம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அது வாய்ப்பு வந்து இப்போ பார்த்திங்கன்னா நேற்று இன்றைக்கி வந்திருக்கு வாய்ப்பு. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தொழிலதிபர்னு அந்த சஞ்சய்ன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அப்புறம் 2003 கல்யாணம் ஆகி இப்போ 20 ஆண்டுகள் ஆகி போச்சுன்னு வைங்க. அந்த பொண்ணுக்கு 10-15 வயசில் 2 குழந்தை, 10 வயசில் 12 வயசு அப்படின்னு சொல்லி வித்தியாசத்தில் ஒரு 2 குழந்தைகள்லாம் இருக்குது. ஏன் விவாகரத்து ஆனேன்னா, விவாகரத்து 2016 17 விவாகரத்து ஆயிடுச்சு. 16 17 ஆகி ஒரு 7 ஆண்டாக ஆயிடுச்சு வைங்க. அப்போ கல்யாணம் ஆகி ஒரு மொத்தத்தில் 20 ஆண்டுகளில் அந்த திருமண வாழ்க்கை முறிவாயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுது பார்த்திங்கன்னா, என்னுடைய கணவன் வந்து சஞ்சய் கபூர் வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து என்னை வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரும்புள்ளிகள் எங்களுக்கு வந்து கூப்பிட்டு வச்சு ஏலம் விடுவான். அதில் வந்து அதிக ஏலத்தொகை எவன் எடுக்கிறானோ அவன் கூட வந்து நான் அன்றைக்கி நைட்டு வந்து செலவழிக்கணும் இப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒருத்தன் வந்து தொழிலதிபர்ன்ற போர்வையில் ஒருத்தன் புருஷனாக வந்து மாட்டிக்காம பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டியை ஏலம் விட்றான். இது இங்கே எப்பயாவது இது வந்து நம்ம எங்கேயாவது யோசிக்க முடியுமா சொல்லுங்கள். அப்போ அவன் வந்து தொழிலதிபர்னா இப்போ அவனை என்ன செய்கிறது அவனா? அப்போது அந்த பொண்ணு எவ்வளவு ரணப்பட்டிருக்கும், ரண வேதனைப்பட்டிருக்கும். அன்றைக்கி நைட்டு வந்து யார் அதிகமாக அன்றைக்கி நைட்டுக்கு எவன் அதிகமாக ஏலம் எடுக்கிறானோ அவன் கூட நான் வந்து அன்றைக்கி நைட்டு நான் வந்து அவன் கூட படுக்கணும் அப்படின்றத அதை சொல்லுது, பச்சையாக சொல்லுது. இதை விட வந்து ஒரு நடிகைக்கு ஒரு ரண வேதனை தான் இருக்கும். நம்மளாம் வந்து நம்மளால் ஜீரணிக்க முடியுமா அதெல்லாம்? அதை நம்ம என்ன சொல்கிறோம், நடிகைகளை பற்றி பொது வெளியில் தப்பாக பேசுகிறாங்க, நடிகைனாலே அவன்கிட்ட படுப்பான் அவன்கிட்ட படுப்பான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மக்கள்லாம் வந்து ரொம்ப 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 வந்து இலக்காரமாக போச்சு சினிமா நடிகைனா அப்படின்னு நடிகைகளே கொந்தளிக்கிறாங்க. நம்ம வேறு யார் வந்து மக்கள் யார் வந்து நம்ம வந்து நடிகைகளை திட்டமிட்டுலாம் பேசலை. அவர்களுக்குள்ள விஷயம் இப்போ 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயம் இப்போ வந்து இந்த கரீனா கபூர் ஒரு 50-51 வயசில் சொல்லுது அப்படின்னா, அவர்கள் சொன்ன பிறகு தானே தம்பி வந்து நம்ம வந்து மற்ற விஷயங்களை வந்து நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றோம். இல்லைன்னா நம்ம ஏன் பேச போகிறோம்? நமக்கு 1000 ஜோலி கிடக்கு, நமக்கு 1000 வேலை கிடக்கு, 1000 பேச்சு இருக்குது, 1000 வந்து அரசியல் விஷயம் இருக்குது. இதை நம்ம பேசிக்கிட்டு மக்களுக்கு எதிரான யார் யார் மக்கள் விரோதிகள் யார் என்ன ஏது நம்ம அதை பேசிக்கிட்டு நம்ம அதை போயிடுவோம் இல்லையா? நடிகைகளை பற்றி பேசி நமக்கெல்லாம் பொழுதா நமக்குன்னு பொழுது போகாமல் அதை பேசுகிறோம். அதுவே வந்து பொழுது போகலைன்னா இல்லை என்னத்தையாவது அதுகளுக்கு டைம் கிடைக்கல சோசியல் மீடியா என்னத்தையாவது அந்த பொண்ணுங்க சொல்கிறதுனால நம்ம அதை சம்மந்தப்படுத்தி அதனால் மற்ற யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மற்ற யாருடைய இது நம்ம யாரையும் வந்து மனம் புண்படுத்தி நம்ம இது வரைக்கும் பேசுனதில்லை. அவர்கள் மனம் புண்படும்படியாக நடந்துக்கிட்டவங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ புருஷனை ஏலம் விட்டுருக்காங்கும்போது இந்த கொடுமையை நம்ம எங்கே போய் சொல்கிறது?
சார், இந்த மாதிரி நீங்களும் இதுக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி தொழிலதிபர்கள்ட்ட கல்யாணம் பண்ணுற நடிகைகள் அப்படின்னாலே இந்த மாதிரி நிறையா துன்பங்கள்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி இது அந்த சைடு மட்டும்தான், நார்த்தில் மட்டும்தான் இது இருக்கா, இல்லை நம்ம மாநிலங்களில் இந்த மாதிரி எதுவும் நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
எல்லா மொழி சினிமாக்கள்லேயும் பிரபல நடிகைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரும் கொடுமை வந்து நடக்கும் தம்பி. அது அது வந்து நம்பி போய் மாட்டிக்கிட்ட பிறகு தான் அவன் வந்து ஒரு நாசம் பண்ணுறவன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுங்களுக்கு வந்து தெரியும் போது தான் ஒரு நான் போய் சில நடிகைகள்லாம் இருக்கிறாங்க, அமெரிக்காவில் தொழிலதிபர் அப்படிம்பான். முதல்ல கொஞ்ச நாள் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சோசியல் மீடியா அந்த விஷயங்கள்லாம் இப்போ பெரிய அளவில் இல்லை, அதை பற்றி அதுவே இல்லாத காலங்களில் வந்து அப்போல்லாம் வந்து நடிகைகள் அப்படின்னா தொழிலதிபரை கல்யாணம் பண்ணுறதுன்னு ஒரு ஃபேமஸ் ஒரு உண்டு வழக்கமாக.
வழக்கம்.
அவர் தொழிலதிபர் அப்படி, அப்புறம் அமெரிக்காவில் தொழிலதிபர், ஜப்பானில் தொழிலதிபர் அப்படின்ற மாதிரி ஒன்றா அவங்களுக்கு அமெரிக்கா வாழ்க்கை, ஜப்பான் வாழ்க்கை, லண்டன் வாழ்க்கை அப்படி இப்படின்னு அந்த கனவுகளோடு அவனை கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அவன் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவன் என்ன வகையான தொழிலதிபர் அப்படின்ட்டு. மன்னன் படத்தில் வந்து கவுண்டமணி அண்ணன் சொன்ன மாதிரி பருத்தி கொட்டை விற்கிறவன் புண்ணாக்கு விற்கிறவன்லாம் தொழிலதிபர் ஆகிட்டான்டா, நாட்டில் இந்த தொழிலதிபர் தொல்லை தாங்க முடியல அப்படிம்பார். அப்போ அங்கே ஒரு பெரும் கனவோடு அங்கே போய் வெளிநாடுகளில் போய் இறங்கும்போது அவனுடைய சுயரூபம் என்னன்னு தெரிஞ்ச பிறகு, அதற்கு பிறகு அவனோட வாழ முடியாமல் அவனோட குணாதிசயங்களை சகிக்க முடியாமல் விவாகரத்து வாங்கிட்டு ஓடியாடுற நடிகைகள்லாம் இருக்கு. எல்லா மொழி சினிமாக்கள்லேயும் உண்டு, எல்லா மாநில மொழி சினிமாக்கள்லேயும் உண்டு, எல்லாமே உண்டு. அதெல்லாம் வந்து அவங்க சில நேரங்களில் அவங்களாக சொல்லும் போது எக்ஸ்போஸ் ஆகி நம்ம வந்து அது குறித்து நம்ம விவாதிக்க வேண்டியா இருக்கும். தமிழில் வந்து அப்படி ஒரு நடிகைக்கு அந்த மாதிரி அனுபவம் உண்டு. அதுக்கு அது வந்து இப்போ karishma kapoor மாதிரி ஏலம்லாம் போடலை, அந்த அளவுக்கு கேவலமாலாம் இருக்கல. ஆனால் அதை விட கேவலம் தான் சொல்லணும். பெற்ற அப்பா அம்மாவே வந்து அந்த நடிகை வந்து விற்க பார்த்த சம்பவங்கள்லாம் உண்டு. அந்த நடிகை யாருன்னா விந்தியா. இப்போ வந்து அதிமுகவினுடைய தீவிர பேச்சாளர், அதிமுகவினுடைய கொள்கை இலட்சியங்களை வந்து எல்லா மேடையிலும் அழுத்தம் திருத்தமாக முழங்குவார். அதிமுகவினுடைய அதிதீவிர விசுவாசி, எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கார். அவர் வந்து சங்கமம் படத்தில் தான் இந்தியா அறிமுகம் வந்து சங்கமம் ரகுமான் படம், அந்த ஏஆர் ரகுமான் மியூசிக்கு, ரகுமான் ஹீரோ, பிரமிள் நடராஜன் தான் அதனுடைய தயாரிப்பாளர், சுரேஷ் கிருஷ்ணா டைரக்டர். அந்த பொண்ணு வந்து ஆந்திரா தான் அந்த பொண்ணுக்கு சொந்த மாநிலம். ஆந்திராவில் இருந்து அவங்க ஆந்திராவில் வந்து அதுக்காக வந்து இந்தியா வந்து சினிமாவில் வந்தப்போ இல்லை, சினிமாவில் வர்றதுக்கு முன்னாலேயே நல்லா கொஞ்சம் செழிப்பான குடும்பமாக இருந்தது தான். அவங்க அப்பா அம்மாலாம் பெரிய அளவில் நல்லா ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ணி நல்லா இருந்த குடும்பம் தான் அது. தொழில் நொடிச்சு போய் சிக்கல் கப்பலை இதுங்கும்போது அவருடைய இந்தியாவினுடைய பெரியம்மா வந்து இங்கே சென்னையில் அதற்கு முன்னாலே வந்து செட்டில் ஆகிட்டாங்க போல. செட்டில் ஆகி அவங்களுக்கு வந்து சினிமா தொடர்புகள் நிறையா, சினிமா விஐபிகள் தொடர்புகள் நிறையா உண்டு போலுக்கு. அப்புறம் எதுக்கு அங்கே இருக்கீங்க, இங்கே வாங்கன்னு சொல்லி அப்புறம் சென்னைக்கு வந்து அப்புறம் சினிமா ஸ்தான் சொல்லி முதல்ல வந்து ரிதம் படத்தில் கமிட் வசந்த் படம், வசந்த் டைரக்டரில் அதில் வந்து கமிட் ஆகி அப்புறம் அது வசந்த் பிடிக்கலன்னு அது அப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா மூலியமாக வந்து அதன் பிறகு சங்கமம் இதில் முதல் ஏன் சங்கமம் பெரிய அளவில் ஹிட் ஆகலை. அது வந்து அதுக்கு பிறகு பெரிய அளவில் சான்ஸ் இல்லை. அது நம்ம ஏற்கனவே எல்லாமே பதிவெல்லாம் பண்ணியிருக்கோம். இது எந்த பெற்றோர்கள் எப்படி அதை வந்து இந்தியாவை வந்து விற்க பார்த்தாங்கன்றது அதுவே நிறைய இடங்களில் வந்து சொல்லியிருக்குது. என்னென்னா அவங்க வந்து ஆந்திராவில் இருக்கும்போதே வந்து இந்த தொழிலெலாம் நஷ்டமாக, ஏன்னா அப்பா வந்து ஃபுல்லாக ட்ரங்க்கு, ஃபுல் குடிகாரர் அவங்க அப்பா. அவங்க அம்மாவும் அதே மாதிரி குடி, சீட்டு விளையாட்டு, மகளிர் அப்படி இப்படி மகளிர் கிளப்பு, அப்புறம் விளையாட்டு போக்குவரத்துன்னு அது சுற்றிக்கிட்டே இருந்திருக்கனால டோட்டலாக ஜாம் ஆகி போச்சு, லைஃபே ஜாமு. அப்போயே வந்து இந்த பொண்ணுக்கு 14 வயசு 15 வயசு இருக்கும்போது அவங்களோட உறவினர் வீட்டு திருமணத்தில் திருப்பதி தான் அந்த பொண்ணு பேர். அப்போ அந்த திருமணத்துக்கு வந்திருந்த ஒரு அவரோட உறவினர் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருந்த ஒரு அவருடைய, அதாவது இந்தியா அப்பாவுனுடைய நண்பர், அவருக்கு இந்த பிள்ளையை பிடிச்சி என் மகனுக்கு கட்டி வச்சிரு அப்படின்ட்டு, அவன் அமெரிக்காவில் இருக்கான், அவனை கட்டி வச்சிரு, உன் கடன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னா அப்புறம் அந்த நேரத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு 14 வயசோ 15 வயசோ தான் இருக்கும் போலுக்கு. அப்போ இது முரண்டு பிடிச்சி இதை கல்யாணம்லாம் பண்ண முடியாதுன்னு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே சினிமாவுக்கு சான்ஸ் வந்தாச்சு. அப்புறம் ரிதம் இதாக போய் அப்புறம் சங்கமம் கமிட் ஆகி அப்புறம் அதற்கு பிறகு 2-3 படங்கள்ல தலை காட்டுச்சு.
அதன் பிறகு அது அப்போயே வந்து இந்தியாவை வந்து விற்கிறதுக்கு தான் அவங்க அப்பாவும் அம்மாவும் பிளான் போட்டிருக்கு. அப்போ அந்த விற்பனை இதில் தப்பிச்சிருச்சு. தப்பிச்சு சினிமாவுக்கு வந்துருச்சு. சினிமாவுக்கு வந்த பிறகு கொஞ்ச நாள் ஒரு 7-8 மாதம் சங்கமம் கம்ப்யூட்டர் ஆகி சங்கமம் ரிலீஸ் ஆகி அதனுடைய தோல்வி படம் அப்படின்னால அதற்கு பிறகு பொதுவாக தோல்வி படம் நடிகைகளுக்கு அடுத்தடுத்து வர்றது இல்லையா, வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அப்புறம் 2-3 படங்களை தலை காட்டுச்சு. இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு நோக்கம் வந்து இந்தியா ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்று பண்ணுவோம், அப்படி விற்றுட்டா நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம்ன்ற மாதிரி அவங்க ஐடியாவில் நிறையா இப்போ வந்து அழுத்தங்கள், அவங்க நிறையா ப்ரெஷரு, சண்டைகள், சச்சரவுகள். ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தால் கூட வீட்டில் நிம்மதி இருக்காது. எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு படுத்து கிடப்பார், அவங்க அம்மா வந்து ஒரு பக்கம் குடிச்சிட்டு படுத்து கிடக்கும். அப்படின்னா நிம்மதி இல்லாமல் நம்மளுடைய உடலை வந்து மூலதனமாக்கி பெற்றவங்க வந்து குளிர்காலம் நினைக்கிறாங்கன்றது ரொம்ப வருத்தம். ரெண்டாவது சம்பாதிச்சது பூரா அப்படியே கொடுத்துருச்சு. கொடுத்த ஒன்றும் கையில் காசு ஒன்றும் இல்லாமல் ஒரு கட்டத்திற்கு மேலே வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டு அதனுடைய மேனேஜர் அருண் ஒருத்தர் அப்போ இருந்தார். அவருடைய ஆதரவில் வீட்டை விட்டு போயிடுச்சு. வீட்டை விட்டு போய் அப்புறம் அது போலீஸு கம்ப்ளைண்ட் ஆகி கமிஷனர் கூப்பிட்டு விசாரித்து அதெல்லாமே முடிஞ்சு அதுக்கு பிறகு அருணை வந்து என்னென்னா அப்போது அந்த அம்மா வந்து வித்யாவுடைய அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததே என் பொண்ணுக்கு வந்து 14-15 வயசு தான், அதை வந்து மேனேஜர் வந்து மைனர் பொண்ணை கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து டாட்டு மூட்டு ஆக்ஷன் எடுக்கலைன்னா நான் இப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லி பெரிய அளவில் ரகலை பண்ணோன்னா கமிஷனரு அப்போ இருந்த கமிஷனர் முத்துக்கருப்பன் ஒருத்தர் வேறு வழி இல்லை, இது வேறு இப்போ நடிகை விவரமாக இருக்குது, இது வேறு தேவை அக்கப்பூர் ஆகி போயிடும்ட்டு தான் இந்தியாவை நேரில் வரவழைச்சு விளக்கம் கேட்டு விசாரித்தார். எனக்கு வயசு 21 வயசாகிடுச்சு, நான் ஒரு எனக்கு பாதுகாப்புக்காக தான் வந்து அருணை வந்து நான் தான் கூட்டி வந்திருக்கேன். அவர் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர். அதனால் எனக்கு வந்து நான் வந்து அருணை கல்யாணம் பண்ண முடியலாங்க. எங்கள் அம்மாவுடைய அப்பா, எங்கள் அம்மாவுடைய அப்பாவுடைய பணத்தாசை வெறி அதை வந்து என்னை வந்து எல்லா விதத்துலேயும் சீரழிக்க பார்த்தாங்க, மொத்தமாக விற்கிறதுக்கு பார்த்தாங்க. அதனால் பிடிக்காமல் அதனுடைய என்ன வந்து குடும்பம் தாங்க பார்த்தாங்க. நான் வந்தேன், மேனேஜர்லாம் என்னை கடத்தலை அப்படின்னு சொல்லி நேராக விளக்கம் கொடுத்துருச்சு, எழுதி கொடுத்துருச்சு. அதற்கு பிறகு பானுப்பிரியாவுடைய தம்பி கோபிகிருஷ்ணன் கோபிராஜன் நினைக்கிறேன், அவளோட பானுப்பிரியா நடிகை பானுப்பிரியோட தம்பியை வந்து கல்யாணம் பண்ணுச்சு. கல்யாணம் பண்ணி ஒரு 2-3 வருஷமாக 4 வருஷமாக அவங்க கூட இருந்துச்சு. அப்புறம் அவங்க கூட அந்த வாழ்க்கை வந்து அதுக்கு உடன்பாடு இல்லாமல் போயிடுச்சு, பிடிபடல. அதனால் அந்த பையன் விவாகரத்து பண்ணிடுச்சு. அதன் பிறகு ஜெயலலிதா இருக்கும்போதே வந்து அதிமுகவில் வந்து தன்னை இணைச்சிக்கிருச்சு. இணைச்சிட்டு முழு மூச்சு அதிமுகவினுடைய மேடைகள்லாம் நல்லா ஒரு பேச்சாளராக டமால் டிமால் அது பேசும், நல்லா பேச்சு. அதற்கு பிறகு அந்த முக்கால்வாசி வந்து அது வந்து இந்த கொங்கு மண்டல பகுதிகளில் தான் வந்து நிறையா மேடைகளில் வந்து அந்த கொங்கு மண்டல மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளருக்கு மத்தியில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு டிமாண்ட் உண்டு. இந்தியாவுக்குன்னா நம்ம சொன்ன பேச்சு, மேடை பேச்சுக்கு நல்லா பேசும். அதனால் அந்த மாவட்ட செயலாளர்கள் போட்டி போட்டு பொதுக்கூட்டங்களுக்கு கூப்பிடுவாங்க. கொஞ்சம் நல்லா காசு பணங்கள் நல்லா கொஞ்சம் பேச்சு, இப்போ மேடை பேச்சுக்குன்னு ஒரு இதெல்லாம் உண்டு இல்லையா? அது நடிகை, பிரபல நடிகை பேசுகிறாங்கும்போது அதற்குண்டான கட்டணம்லாம் உண்டு. இப்போ எதுக்குன்னா நீங்கள் கேட்ட அந்த இந்தி சினிமாவில் மட்டும் நடிகைகளுக்கு இந்த அவலங்கள்லாம் கிடையாது. எல்லா மொழி சினிமாக்கள்லேயும் உண்டு. ஆனால் பெற்றவங்களே விற்க பார்த்தாங்கன்னா பார்த்தேன், அங்கே புருஷன் ஏலம் போட்டிருக்கான், இங்கே வந்து விற்க பார்த்துருக்காங்க. இந்தியாவுடைய அப்பா அம்மாவும் அதை வந்து விற்க பார்த்தாங்க, அது தப்பிச்சிருச்சு பாவம்.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா கூட எந்த தொடர்பு?
ஆமாம், அன்னைக்கு அதற்கு பிறகு வெளியே வந்தது தான். அப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தது. வீட்டை விட்டு வந்து இது வந்து அப்பா அம்மாவை துரத்தலை, அதுவாக வெறி உண்டு நம்ம இதுக்கு மேலே இருந்தோம்னா டோட்டலாக டேமேஜ் ஆயிடுவோன்ற ஒரு பயத்தில் தான் வந்து இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்தது. அப்போ வெளியே வந்த இந்தியா தான். அதற்கு பிறகு அவங்க அப்பா அம்மா என்ன ஆனாங்க என்ன ஏதுன்னு தெரியல. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் இருந்ததுதானே. அதற்கு பிறகு தான் நான் சொன்ன மாதிரி பானுப்பிரியா தம்பியை கல்யாணம் பண்ணிச்சு. அப்புறம் அது விவாகரத்தாயிருச்சு. அப்புறம் அதிமுகவில் சேர்ந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா பொதுக்கூட்ட மேடைகளில் அதிக மேடைகளில் பேசுது, நல்லா பேசுது. அதிமுகவினுடைய கொள்கையை வந்து நல்லா அழுத்தமாக, ஆழமாகவும் அழுத்தமாகவும் நல்லா மேடைகளில் முழங்குது. அது அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. அதை ஏலம் விட்டால் விற்க பார்த்துச்சு, அவ்வளோதான் விஷயம்.
ஓகே சார், பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி.